ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இனிமையான பழத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்மளோட சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச க்ரீமியான சுவையான பழங்களில் ஒன்று. ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் ரொம்பவே அதிகங்க. சீத்தாப்பழம் அதிக இனிப்பு சுவை கொண்டது. அதனால் நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்க எடுத்துக்கொள்றதை தவிர்க்கலாம். ஆனால் எப்போது இதை அவங்க எடுத்துக்கலாம். அதே போல் சில குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த பழத்தை கிடைக்கும் சமயங்களில் உணவில் அதிகம் சேர்த்துக்கொள்வது நமக்கு நிறைய நன்மைகளை தருது. அந்த நன்மைகள் என்னென்னன்றதை பற்றி விரிவாக இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீத்தாப்பழம் இது ஆங்கிலத்தில் கஸ்டர்ட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெப்பமண்டல பழம். இதை சில இடங்களில் சர்க்கரை பழம், சுகர் ஆப்பிள், அப்படி இல்லைன்னா சருகா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழம் இந்தியாவின் பல இடங்கள்லையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன பழத்திலேயே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. Vitamin C, vitamin B6, potassium, magnesium, ராச்சத்து, anti oxidant, இதோட சேர்த்து கொஞ்சம் நல்ல கொழுப்பும் சர்க்கரையும் இதில் இருக்குது. பொட்டாசியமும் சோடியமும் சமநிலையில் இருக்கக்கூடிய சில பழ வகையில் சீத்தாப்பழமும் ஒன்று. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் முறைப்படுத்தவும் சீத்தாப்பழத்தில் உள்ள பொட்டாசியமும் சோடியமும் உதவுது. அதிகப்படியான மக்னீசியம் கொண்ட உணவுகள் இதயத்தின் தசைகளை ரிலாக்ஸாக வச்சிருக்க உதவுதுங்க. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை ஏற்படாமல் தடுக்க முடியுது. சீத்தாப்பழத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் நியாசின் போன்றவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு இந்த சீத்தாப்பழம் ரொம்பவே நல்லதுங்க. சீத்தாப்பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ரிபோஃப்ளோவின் சீத்தாப்பழத்தில் அதிகம் அளவு இருக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி சரும செல்களை சேதமடையாமல் பாதுகாக்குது. வயதாவதால் ஏற்படும் கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க இந்த சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்றது நல்லது. சீத்தாப்பழத்தில் நிறைய ஃப்ளவனாய்டுகள் இருக்குங்க. இது புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டவையாக இருக்குது. அதோட சீத்தாப்பழத்தில் ஆல்கலாய்டுகள் மற்றும் அசிட்டோஜெனின் அப்படின்ற வேதிப்பொருட்கள் அதிக அளவு இருக்குது. இந்த சீத்தாப்பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்றதன் வாயிலாக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சிக்கு காரணமான செல்களை தாக்கி அழிக்கும் தன்மையை கொண்டிருக்கு. இது புற்றுநோய் செல்கள் உண்டாவதை தடுக்குது. சீத்தாப்பழத்தில் அதிக அளவு மக்னீசியம் இருக்குங்க. இது நம்மளோட உடலில் உள்ள நீர்த்தன்மையை சமநிலைப்படுத்தி மூட்டுகளின் அமிலங்களில் சேர்க்கை ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுது. இது கீழ்வாதம் போன்ற நோய்களின் அறிகுறிகளிலிருந்து தடுக்க உதவியாக இருக்குது. சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்றதால தசைகளின் பலவீனத்தை தவிர்த்து போராட உதவுது. அதோட எலும்புகளை உறுதிப்படுத்தும் கால்சியமும் சீத்தாப்பழத்தில் அதிக அளவு இருக்குங்க.
சீதாப்பழத்தில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைஞ்சிருக்கு. இது மூளையில் ஏற்படும் ரசாயன மாற்றங்களை சமநிலையில் வச்சிருக்க செய்யுது. அதிகப்படியான டென்ஷன், மன அழுத்தம், மனசோர்வு போன்ற பல்வேறு நரம்பு மண்டல மற்றும் மூளை தொடர்புடைய பிரச்சனைகளை சரி செய்ய வைட்டமின் பி உதவுதுங்க. இது சீதாப்பழத்தில் அதிக அளவில் இருக்குது. கவுட், ஆர்த்ரைடிஸ் மற்றும் தொற்றுகளில் காரணமாக உண்டாகிற பல்வேறு நோய்களை சரி செய்வதற்கு இந்த சீதாப்பழத்தை சாப்பிட்டு வருவது நல்லது. சீதாப்பழத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் தொற்றுக்களால் ஏற்படும் வலியை குறைக்கும். சீதாப்பழத்தோட இலைகளிலும் அதிக அளவு ஆன்டிஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. நம்முடைய சருமத்தில் கொலாஜன் உற்பத்தி குறையும் போது சருமங்களில் சுருக்கங்கள் ஏற்பட்டு வயதான தோற்றத்தை உண்டாக்கும். இந்த வயதான தோற்றத்தை சரி செய்ய சருமத்தை இளமையாக வச்சிருக்க இந்த சீத்தாப்பழம் உதவுது. சீத்தாப்பழம் உடலில் கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்க செய்யும். அதனால் சரியான அளவில் சருமத்துக்கு புரதங்களும் கிடைப்பதால் சுருக்கங்கள் ஏற்படாமல் தவிர்த்து சருமத்தை இளமையாகவும் பொலிவாகவும் வச்சிருக்க இது உதவியாக இருக்குது. நம்முடைய உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை சரியான அளவில் இல்லாத போது அனிமியா அப்படின்ற இரத்த சோகை உண்டாகுது. இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை சரியான அளவில் இருக்கும்போது தான் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனும் சரியான அளவில் கிடைக்கும். சரியான அளவில் ஆக்சிஜன் சென்று சேராமல் இருந்தால் இதயம், நுரையீரல் போன்ற பல உறுப்புகள் பாதிக்கும். சீத்தாப்பழத்தில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதால இது அனிமியா வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்குது. இந்த சீத்தாப்பழம் வைட்டமின் சியில் மிகவும் வளமானதுங்க. இது நம்ம உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். சளி, காய்ச்சல், தொற்று போன்றவற்றிலிருந்து நம்மளை காப்பாற்றும். இது வைட்டமின் B6 கொண்டிருக்கிறதால நரம்பு மண்டலம் சரியாக செயல்பட உதவுது. மன அழுத்தம், கோபம், சோர்வு போன்றவை குறையும். சீத்தாப்பழத்தில் உள்ள மக்னீசியம் இதய துடிப்பை சீராக்கி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இது ஹார்ட் பிளாக்கை தடுக்கவும் உதவுதுங்க. இது வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்களின் வளமானது. இதனால் கண் பார்வை நன்றாக இருக்கும். சீத்தாப்பழம் இயற்கையான சர்க்கரை உள்ள பழங்க. மிதமான அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு சக்தியை தரும். ஆனால் அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை அதிகரிக்கும். அதுக்காக கட்டுப்பாடு அவசியம். இதில் இருக்கிற கால்சியம் மற்றும் மக்னீசியம் எலும்புகளை வலுப்படுத்தும், மூட்டு வலியை குறைக்கும். வைட்டமின் சி ஆன்டிஆக்சிடென்ட் தோலின் பிரகாசத்தை அதிகரிக்குது. முடி விழுதல் குறையும். இது உடலுக்கு சக்தி தரும், மலச்சிக்கலை குறைக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்தது. குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குது. ஆனால் மருத்துவர் ஆலோசனை ரொம்பவே அவசியம். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால ஜீரணத்தை சீராக்கும், வயிறு வீக்கம், அடைப்பு போன்றவை குறையும். இது இயற்கையான இனிப்பு சுவையுடன் இருக்கிற ஒரு சீரான காலை அல்லது மாலை ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுதுங்க. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா சர்க்கரை அதிகரிக்கும். டயபெட்டிக் நோயாளிகள் மிக குறைந்த அளவில் மட்டும்தான் சாப்பிடணும்.
இந்த சீத்தாப்பழத்தோட விதை விஷம்னு சொல்லப்படுதுங்க. இதோட விதைகள் நச்சுத்தன்மை கொண்டது. அதை மெல்லவோ சாப்பிடவோ கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். மலச்சிக்கல் பிரச்சனை, சிலருக்கு அதிகமாக சாப்பிட்டா ஜீரண கோளாறு வரலாம். அலர்ஜி ஏற்படுற வாய்ப்பு, சிலருக்கு தோல் அரிப்பு அப்படி இல்லைன்னா உடல் எரிச்சல் போன்றவை தோன்றலாம். அதிக வெப்பம் தரும், ஸோ உடல் சூட்டை ஏற்படுத்தக்கூடும். அதனால் கோடை காலத்தில் மிதமாக சாப்பிட்றது நல்லது. அப்படின்னா அந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுக்கான சரியான முறைகள் என்னென்ன தெரியுமா? முச்சி பழுத்த சீத்தாப்பழம் மட்டுமே சாப்பிட முடியும். அந்த பழத்தை சாப்பிட்றதால மட்டும்தான் நமக்கு நன்மைகளும் சுவையும் கிடைக்கும். விதைகளை அகற்றி புழுதியை மட்டும்தான் சாப்பிடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விதைகளில் நச்சு இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்குது. ஸோ இந்த சீத்தாப்பழத்தோட விதைகளை அகற்றி சதை பகுதியை மட்டும் சாப்பிட்றது நல்லது. பால், தயிர் அப்படி இல்லைன்னா ஸ்மூத்தியாகவும் இதை நம்ம சேர்த்து சாப்பிடலாம். தினமும் ஒரு பழம் சாப்பிட்றது போதுமானது. அதிக அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் வெப்பம் அதிகரிக்கும், அலர்ஜி ஏற்படும், மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகும். அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை கூட அதிகரிக்கும். இனிமையான சுவையோட நம்ம உடலுக்கு பல நன்மைகளையும் தர இந்த சீத்தாப்பழம் ஒரு அற்புதமான இயற்கை பரிசு தான். ஆனால் எதையும் அளவோடு சாப்பிடணும் அப்படின்றத மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்படி அளவோடு சாப்பிட்டீங்கன்னா தான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மூளை நலத்திற்கு சிறந்ததாக இருக்கும், இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது, கண் பார்வை மேம்படும், சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மையை தரும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், முடி மற்றும் தோலுக்கு கூட இது நல்லது தருது. கர்ப்பிணிகளுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்குது, மலச்சிக்கலை தடுக்குது. மொத்தத்தில் இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிட மேற்கொள்ளுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களில் எத்தனை பேருக்கு சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.